லைவ் தமிழ் செய்திகள். லைவ் தமிழ் செய்தியில் சரண் அவர்களின் அம்மா தொடர்பாக இங்கு கூறப்பட வேண்டும். சரண் அவர்களின் அம்மா தனது மகன் சரண் எவ்வாறாவது சரிகமபா நிகழ்ச்சியில் இறுதி பைனலிஸ்டுக்குள் அவர் உள்வாங்கப்பட வேண்டும் என்று செய்யாத பிரார்த்தனை கிடையாது. அதன் நிமித்தம் அவருக்காக பல முயற்சிகளையும் அவர் தொடர்பான பல வேண்டுதல்களையும் அவர் கோயில்களுக்கு சென்று செய்திருந்தார். அங்கிருந்தவர்களை கண்கலங்க வைக்கும் நிகழ்வாக தாய் மகன் பாசம் பார்க்கப்பட்டது. பலவிற்கு மத்தியில் சரண் அவர்கள் பாட ஆரம்பித்ததும் இவர் இவ்வாறு இசைத்துறையில் தனது பயிற்சியை பெற்றிருக்கின்றாரா என்று ஆர்வமாக பார்த்தார்கள். சரண் அதற்கேற்றாற்போல் தனது திறமையை முழுமையாக வெளிக்காட்டி மூணாவது பைனலிஸ்டாக வெளியாயிருக்கின்றார். பைனலிஸ்டுக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த கதிரைகளில் மூணாவது ஃபைனலிஸ்டாக சரண் அவர்கள் அமர்ந்திருப்பது நடுவர்களுக்கு மட்டுமன்றி அங்கிருந்த விசேட நடுவர்களுக்கும் கண்கலங்கச் செய்தது. வாழ்க்கை வரலாறுகள் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமாக அமைவதே இந்த மனித நிகழ்வின் தன்மையாகும். ஆகவே சரிகமபா நிகழ்ச்சியானது சரண் போன்ற இசைத்துறையில் ஆர்வமுள்ளவர்களுக்கு வாய்ப்பு அமைத்து கொடுத்திருக்கின்றது என்றால் அது மிகையாகாது என்றே லைஃப் தமிழ் செய்திகள் கூறுகின்றன. ஆகவே தொடர்ந்தும் சரிகமபா நிகழ்ச்சி நடைபெற வேண்டும், இவ்வாறு இசைத்துறையில் திறமையுள்ளவர்கள் வெற்றி அடைய வேண்டும் என்றும் லைஃப் தமிழ் செய்திகள் பணிவாக வேண்டிக் கொள்கின்றது. இந்த வகையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கும் லைஃப் தமிழ் செய்திகள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதமடைகின்றது.